வணக்கம். இந்த வீடியோவில் வெறும் ரெண்டு ரூபாயிலிருந்து தொடங்கி எப்படி வந்து பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் மணி ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். பணத்தை எப்படி சேமிக்கிறது, முதலீடு பண்ணுறது, அப்புறம் money saving challenges, gold saving challenges, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, பணத்தை வந்து சேமிக்கிறதுக்கு நிறைய வருமானம் தான் வரணும் அப்படின்னு கிடையாது. தின சம்பளம் வாங்குறவங்க, குறைந்த வருமானம் வாங்குறவங்க எல்லாராலையுமே வந்து பணத்தை சேமிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்மளோட செலவுகளை கொஞ்சம் சுருக்கிட்டு அதிலிருந்து நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும், ஒரு ரூபானாலும் அது வந்து ஒரு சேமிப்பு தான், அந்த மாதிரி சேமிக்கணும். சரி, இப்போது இந்த வீடியோவில் வெறும் ரெண்டு ரூபாயிலிருந்து தொடங்கி எப்படி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துட்டு நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது ஜனவரி மாதம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அதனால ஃபெப்ரவரியிலிருந்து இந்த ரெண்டு ரூபாய் சேமிப்பு திட்டம் வந்து நம்ம தொடங்கலாம். பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிசிப்ளினோட நம்ம சேமிக்கணும். சரி, முதல்ல ஃபெப்ரவரியில் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒன்றாந்தேதி வந்து ரெண்டு ரூபா, ரெண்டாந்தேதி வந்து கூட ஒரு ரெண்டு ரூபாய் எடுத்து வைக்கணும், அதாவது நாலு ரூபா. அடுத்தது மூணாந்தேதி ஆறு ரூபா, நாலாந்தேதி எட்டு ரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் முந்தைய நாள் சேர்க்குற காசை விட கூட ரெண்டு ரூபா மட்டும் நம்ம எடுத்து வைக்கணும். இப்போது ஃபெப்ரவரியில் மொத்தமாக இருபத்தெட்டு நாட்கள் இருக்குது. இந்த மாதிரி டெய்லி கூட ரெண்டு ரெண்டு ரூபாய் நம்ம எடுத்து வச்சுட்டே இருந்தோம்னா மொத்தமாக எண்ணூற்றி பன்னிரெண்டு ரூபாய் வந்து நமக்கு ஃபெப்ரவரி முடிவில் வந்து கிடைக்கும். அடுத்ததாக மார்ச் மாதமும் இதே மாதிரி தொடங்கணும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம திருப்பியும் ரெண்டு ரூபாயிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் போதும். ஒன்றாந்தேதி ரெண்டு ரூபா, ரெண்டாந்தேதி நாலு ரூபா, மூணாந்தேதி ஆறு ரூபா. இந்த மாதிரி முந்தின நாளையை விட அடுத்த நாள் வந்து ரெண்டு ரூபா கூட எடுத்து வைக்கணும். அப்போது மார்ச்சில் முப்பத்தோராந்தேதி முடியும் போது நம்ம கையில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் வந்து சேர்ந்துருக்கும். அடுத்தது ஏப்ரல் மாதம், இந்த மாதம் முப்பது நாட்கள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ரூபாயிலேருந்து தொடங்குகிறோம். அப்போ மொத்தமாக இந்த மாதத்தில் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் நம்ம வந்து ஏப்ரல் மாதத்தில் சேர்த்துருப்போம். இதே மாதிரி அடுத்த மூணு மாதங்கள், அதாவது மே, ஜூன், ஜூலையும் சேர்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெப்ரவரியில் எண்ணூற்றி பன்னெண்டு, மார்ச் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஏப்ரல் தொள்ளாயிரத்தி முப்பது, மே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஜூன் தொள்ளாயிரத்தி முப்பது, ஜூலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ மொத்தமாக ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம் இந்த ஆறு மாதத்தில். நம்ம எப்போவுமே பணம் சேர்க்கும் போது வந்து ஒரே ஒரு சேலஞ்ச் வச்சுட்டு அதில் ஒரு பெரிய பெரிய தொகையாக நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்மளால் அட் அ டைம் ஒரு பெரிய பெரிய தொகையை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு சேவிங் சேலஞ்சஸ் வச்சுட்டு ஒவ்வொன்றிலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால அந்த ரெண்டு ரூபாய் சேமிப்போடு சேர்த்து நம்ம வந்து சில்லறை காசு சேவிங்ஸும் சேர்த்தே பண்ண போகிறோம். அதனால ஃபெப்ரவரியில் தொடங்கி அடுத்த ஆறு மாதத்துக்கு டெய்லி ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் வந்து நம்ம சில்லறை காசு எடுத்து வைக்க போகிறோம். நமக்கு நிறைய வகைகளில் சில்லறை வரும். பூ வாங்கும்போது, கீரை வாங்கும்போது, வெளியில் கடைகளில் போய் வாங்கும்போது அந்த மாதிரி சில்லறை காசெல்லாம் வந்து நம்ம ரொம்பவே வந்து கம்மியாக நினச்சிடாதீங்க. அது எல்லாமே சிறு துளி பெருவெள்ளமாக வந்து ஒரு பெரிய தொகையாக மாறி நிற்கும். அப்போ டெய்லி ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஜூலை மாதம் முடியும் போது ஒம்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய் நம்ம கையில் சில்லறை காசு மூலமாக மட்டுமே நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம ரெண்டு ரூபாய் சேமிப்பு மூலமாக ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா சேர்த்துருந்தோம். அடுத்தது சில்லறை காசு சேவிங்ஸ் மூலமாக ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா நம்ம கையில் கிடைக்கும். நம்ம முன்னாடியே வீடியோக்களில் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மாதமும் இப்படி சேர்கிற காசை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் தொடங்கி அதில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அதில் அப்ராக்சிமேட்டாக நாலு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போது உங்களுக்கு இதில் வர்ற வட்டி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா பக்கம் கிடைக்கும். அப்போது மொத்தமாக நீங்கள் சேர்த்த காசு ப்ளஸ் வட்டி எல்லாம் சேர்த்து பதினையாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா உங்கள் கையில் கிடைக்கும். இப்போது தின வருமானம் உள்ளவங்க, வார வருமானம் இல்லைன்னா குறைந்த வருமானம் உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிறுக சிறுக வந்து காசை சேர்த்துட்டே வந்தாங்க அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய தொகையை கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வீட்டுக்கு பொருள் வாங்கலாம், இல்லைன்னா தங்கம் வாங்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி பல வழிகளில் வந்து அந்த பணத்தை வந்து உபயோகமாக யூஸ் பண்ணலாம். அதனால சிறு துளி பெருவெள்ளம், நீங்கள் சின்ன சின்னதாக சேமிக்கிற காசு தான் ஒரு பெருசாக வந்து நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.